தேமுதிக ஆலோசனை கூட்டம் விஜயகாந்த் தலைமையில் தொடங்கியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, தேமுதிக ஆலோசனை கூட்டம் தொடங்கியுள்ளது தற்பொழுது, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லலாம்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தலைமையில் அக்கட்சியில் அவசர ஆலோசனை கூட்டமானது அக்கட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் துணை செயலாளர் எல் கே சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி, அவைத்தலைவர் இளங்கோவன் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், தேமுதிகவின் அணி செயலாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் இந்த ஆலோசனையில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிக முக்கியமாக தேமுதிக, அதிமுக, பாமக, பாஜக பங்கேற்றிருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. தேமுதிக கேட்டிருக்கக்கூடிய தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற ஒரு அடிப்படையில் அந்த கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன் ஒரு முகாந்திரமாகத்தான் நேற்று தமிழக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் ஆகிய இருவரும் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கே சென்று இது தொடர்பாக ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். மிக முக்கியமாக அவருடைய உடல்நிலை குறித்து மட்டும் ஆலோசி ஆலோசிக்க ஆலோசித்தோம் என்று சொல்லாமல் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது என்றும் வந்து தேமுதிக தரப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏனென்றால் இதற்கு முன்னராக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவருடைய இல்லத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்து பேசியிருந்தாலும் தேமுதிக தரப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் முதல் முறையாக கூட்டணி தொடர்பாக ஆலோசனையில் ஈடுபட்டதாக நேற்றைய செய்திக்குறிப்பில் தான் இடம்பெற்றிருந்தது. இது இதுவே வந்து தேமுதிக அதிமுக இடையேயான கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டிருப்பதற்கான ஒரு முகாந்திரமாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை பிரதமர் பங்கேற்றிருக்கக்கூடிய பங்கேற்க இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் தேமுதிக சார்பில் தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்றும் வந்து கூறப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமாக விஜயகாந்த் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பார் என்றும் கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டது, இன்று அல்லது நாளை இது தொடர்பான அறிவிப்பானது வெளியாகும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலில் தான் தற்பொழுது தேமுதிக அலுவலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆஹ் தேமுதிக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடும் மற்றும் வந்து அந்த தொகுதிகளில் தேமுதிகவிற்கு எந்த அளவிற்கு பலம் இருக்கிறது, மாவட்ட செயலாளர்களிடம் இது தொடர்பான கருத்துக்கள் வந்து கேட்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலோசனையில் மிக முக்கியமாக தேமுதிக எந்தெந்த தொகுதிகளை தேர்வு செய்ய வேண்டும் மற்றும் வந்து வேட்பாளர்கள் யார் யாராக இருக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெகா கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்கக்கூடிய நிலையில் கட்சி தொண்டர்களுடைய மனநிலை மற்றும் அவர்கள் எவ்வாறு வந்து பணியாற்ற வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஷர்மிளா.
லாவண்யா, இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பாக இறுதிக்கட்ட முடிவு வெளிவர வாய்ப்பிருக்கா?
ஆஹ் நிச்சயமாக, அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் அதே போன்று தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க இருக்கிறது என்பது தொடர்பாகவும் அறிவிப்புகள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தேமுதிக கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியா வெளியிடுவதற்கு முன்பு இது போன்ற ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் அந்த கூட்டணி தொடர்பாக அறிவிக்கையை வந்து வெளியிட்டது. அதே போன்றுதான் இரண்டாயிரத்தி பதினான்காம் பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியுடன் தேமுதிக அங்கம் வகிக்கும் பொழுதும் இதே மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் அதற்கான அறிவிப்பானது வெளியானது. எனவே அந்த ஒரு கடந்த கால வரலாற்றை அடிப்படையாக கொண்டு நாம் பார்க்கும் பொழுது தேமுதிகவின் அவசர ஆலோசனை கூட்டம் என்பது தேமுதிகவினுடைய கூட்டணி வந்து இறுதி செய்யப்பட்டு அது தொடர்பாக மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனைகளும் கருத்துக்களும் பெறப்படுவது மற்றும் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வாறு வந்து பணியாற்ற வேண்டும் என்பது தொடர்பான ஒரு கருத்து பரிமாற்றமாகவும் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்திக்கவோ அல்லது செய்தி அறிக்கையாக கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஷர்மிளா.
தேமுதிக ஆலோசனை கூட்டம் தொடர்பாக விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி லாவண்யா.